வணக்கம். ஸ்ரீ மகா பக்தவிஜயம் என்னும் தலைப்பிலே நாம் அடுத்ததாய் காண இருப்பது ஸ்ரீ பக்த மண்டலீக ராஜன். இவரின் வரலாற்றை நாம் தொடர்ந்து காணலாம். இந்துஸ்தானம் என்னும் நகரத்தை ஆண்டு வந்த மன்னனுக்கு மகனாக பிறந்தவர்தான் ஸ்ரீ மண்டலீகன். மண்டலீகன் அனைத்து கலைகளிலும் வல்லமை மிக்கவராய் இருந்தார். அடியார்களிடத்திலும் ஆண்டவரிடத்திலும் அன்பும் பக்தியும் வைத்திருந்தார். ஸ்ரீ மண்டலீகன் வாலிப பருவத்தை அடைந்தான். மண்டலீகன் குரு மூலம் உபதேசம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டான். குரு மூலமாக ராமநாம மந்திரத்தையும் உபதேசமாக பெற்றான். மண்டலீகன் குருவிடம் பகவானை எந்த வழியில் தொழ வேண்டும் என்றான். அதற்கு அவர், இறைவனின் விக்கிரகத்தை வைத்து வழிபடுவோரும் உண்டு, அவனை உருவமற்ற நிலையில் நெஞ்சத்தில் கோவில் கொள்ள செய்து வழிபடுவோரும் உண்டு என்றார். அதற்கு மண்டலீகன், இறைவனை எந்த வழியில் பக்தி செலுத்தினால் எளிதில் அடையலாம் என்பதை கூறுங்கள் என்றான். உடனே குருதேவர், இந்த உண்மையை சூட்சுமமான முறையில் நீயே ஆராய்ந்து அறிந்து கொள்ளுதல் வேண்டும் என்றார். பிறகு முதலில் நீ அவனை உருவமுள்ளவனாகவும் மனதில் நினைத்து பிறகு உருவமற்றவனாக கொண்டு தியானிக்க வேண்டும். அந்த தியானத்தில் இறைவன் சர்வ வியாபி என்ற உண்மையை தத்துவத்தை நீ உணர்வாய். மாமுனிவரிடம் உபதேசம் பெற்ற ஸ்ரீ மண்டலீகன் மனம் தெளிவு பெற்றான். முனிவரை வலம் வந்து வணங்கினான். முனிவரும் அவனுக்கு நல்லாசிகள் நல்கி வழி அனுப்பி வைத்தார். ஸ்ரீ மண்டலீகன் குருவின் உபதேசங்களை பற்றி சிந்தித்தவாறு அரண்மனைக்கு திரும்பினான். அரண்மனை திரும்பிய இளவரசன் குருவின் உபதேசத்தை சிந்தித்து கொண்டே இருந்தான். இளவரசன் புராண இதிகாசங்களை படித்து கொண்டிருந்தான். பாரதத்திலே அவன் படித்த ஓர் அருமையான சம்பவம் அவனது இதயத்தில் ஆழமாய் பதிந்தது. அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் பெற்று வருவதற்காக கிருஷ்ணனுடன் திருக்கைலாய மலைக்கு வந்தான். சிவன் கோவிலின் உள்ளே சிவகணத்தவர்கள் ஒன்று சேர்ந்து வாசமிகும் மலர்களை மலைபோல் குவித்து கொண்டிருந்தார்கள். அர்ஜுனன் இதை பார்த்து மலைத்து போனான். பூதகணங்களை அணுகி, ஈசனுக்கு பூஜை புரியும் புண்ணிய புருஷன் எங்குள்ளார், அவர் யார் என்று வினவினான். அதற்கு அவர்கள், பூ உலகில் வாழ்ந்து வரும் பீமன் எங்கள் சிவபெருமானை வழிபடும் நிர்மாலயத்தை தான் இங்கு குவித்து வருகின்றோம் என்றனர். பீமன் என்று சொன்னதும் அர்ஜுனனுக்கு எந்த பீமன் என்ற ஐயம் எழுந்தது. அதற்கு காரணம், தனது சகோதரனாகிய பீமன் பகவானை பூஜித்ததை ஒரு நாள் கூட பார்த்ததில்லை. மேலும் அர்ஜுனன் தன்னைத்தான் உண்மையான சிவபக்தன் என்று எண்ணி வந்தான். இப்பேற்பட்ட ஐயத்தால் அர்ஜுனன் குழப்பமடைந்து நிற்பதை பார்த்து கிருஷ்ணன், பார்த்தா, உன் சகோதரன் பீமன்தான் இந்த பரமபக்தன். வியப்பாக உள்ளதா? சொல்கிறேன் கேள்.
பீமன் உண்பதும் உறங்குவதும் போர் என்றால் பார் என் வீரத்தை என்று பராக்கிரமசாலியாக கதையை சுழற்றி எதிரிகளை தாக்குவதை தான் நீ அறிந்திருப்பாய். அவன் மானசீகமாக பகவானை தியானம் செய்கிறான். நறுமலர்களை வைத்து மானசீகமாக அர்ச்சனை செய்கின்றான் என்பதை நீ அறிவாயா? அவன் அர்ச்சித்திடும் அத்தனை மலர்களும் ஆண்டவனுக்கு அர்ப்பணம் ஆகிறது. அந்த மலர்களை தான் நீ இங்கு மலை போல் காண்கிறாய். பீமனின் ஆத்ம தியானத்தின் வல்லமையை பற்றி கண்ணன் மூலம் சொல்ல கேட்ட விஜயன் கண்ணனிடம் ஆத்ம தியானத்தின் தத்துவ உணர்வுகளை பற்றியும் புரிந்து கொள்கிறான். இந்த சம்பவத்தை படித்த ஸ்ரீ மண்டலீகன் பகவானை மானசீகமாக வழிபட எண்ணினான். இந்த சமயத்தில் மண்டலீகனுக்கு அடுத்த நாட்டு இளவரசியை திருமணம் செய்து வைக்கிறார்கள். சுலக்ஷனை மண்டலிகனுக்கு ஏற்றவளாக அழகிலும் பண்பிலும் குணத்திலும் ஒப்பற்ற ஞானமும் தெய்வ பக்தியும் கொண்டிருந்தாள். இருவரும் இல்லறத்தை நல்லறமாய் நடத்தினர். மண்டலிகனுக்கு அரச பதவியும் கிட்டியது. அவரது ஆட்சி மக்களுக்கு பொற்காலமாய் இருந்தது. மக்கள் பணியே மேலான பணி என்று வாழ்ந்து வந்தார் மன்னர். இதயத்தில் மகேசன் பணியை வாழ்க்கையின் நிலையான பணி என்று கொண்டார். பீமனை போல் ஆத்ம தியானத்தில் பகவானை நெஞ்சகத்தில் கோவில் கொள்ளச் செய்து பேரின்பம் கண்டார். ஆனால் மண்டலிகன் மனைவியோ அர்ஜுனனை போன்று பக்தியில் ஈடுபட்டு வந்தாள். எந்நாளும் அரண்மனையில் எம்பிரானுக்கு பூஜைகள் நடத்தி திருவிழா போல் கொண்டாடுவாள். இளவரசி தான் நடத்தும் பகவத் கைங்கரியத்தில் தனது கணவனையும் கலந்து கொள்ளுமாறு கேட்பாள். ஆனால் மண்டலீகர் ஒரு நாளும் பூஜையில் கலந்து கொண்டதே இல்லை. பிரஜைகளின் நலனில் மட்டும் அக்கறை செலுத்தினார். கணவனின் இந்த செயல் மனைவிக்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. இருந்தும் அவள் அதை வெளிக்காட்டவில்லை. பகவத் கைங்கரியத்தை செய்து வந்தாள். அர்ஜுனை போல் பக்தி செலுத்தி வரும் சுலக்ஷனை பீமனை போல் தனது கணவன் ஆத்ம பூஜை செய்து வருகிறார் என்பதை அறியாது போனாள். தனது கணவன் ராமநாமத்தை சொல்ல மாட்டாரா, தன்னுடன் சேர்ந்து கோவிலுக்கு வரமாட்டாரா என ஏங்கி இருக்கிறாள். காலம் கடந்தது. ஒரு நாள் இரவு இருவரும் உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது மண்டலிகன் மனக்கோவிலில் ராமபிரானை கண்டார். தூக்கத்தில் ஏ ராமா, ராமச்சந்திர பிரபு என்று உறக்கத்திலேயே கூறினார். இதை கேட்ட அவரது மனைவி மிகவும் மகிழ்ந்தாள். மறுநாள் சந்தோஷத்தில் அரண்மனையை அலங்கரித்தாள். பூஜை நடத்தினாள். அதிதிகளுக்கு அமுது படைத்தாள். உடனே அவர் கணவர், ஏன் இவ்வளவு சந்தோஷத்தில் உள்ளாய், என்ன காரணம் என்று கேட்டார். சுவாமி, நேற்று இரவு நீங்கள் உறக்கத்தில் ராமா ராமா என்று உச்சரித்தீர்கள். அந்த இன்பத்தை கொண்டாடவே இத்தனை ஏற்பாடுகள் செய்தேன் என்றாள். உடனே மண்டலிகன் சிந்தித்து கொண்டே இருந்தான். ராமா ராமா என்று அழைத்தேன் என்றால் அதற்கு காரணம் என் இதயத்தில் கோவில் கொண்டிருந்த கோசலை ராமன் என் இதயத்திலிருந்து புறப்பட்டு விட்டான் என்றுதானே அர்த்தம். என் ராமர் என்னை விட்டு போய்விட்டார். சுலக்ஷனை, நீ ராமரை விக்கிரக வடிவில் பூஜித்து வந்தாய். நானோ அவனை என் இதயத்தில் வைத்து பூஜித்து வந்தேன். ஆனால் என் ஐயன் இப்பொழுது எதனாலோ என் இதயத்தை விட்டு புறப்பட்டு போய்விட்டான். நாயகனை பிரிந்த என் உயிர் இனியும் என் உடம்பில் எவ்வாறு தங்கும் என்று கூறிக்கொண்டே நிலத்தில் சாய்ந்தார். அவர் உயிரும் பிரிந்து ஜோதியாய் கலந்தது. அவரது மனைவி கதறி கதறி அழுதாள். கணவனின் பக்தியை உணராத பெரும் பாவியாகிவிட்டேனே, ஹே ராமா என அழுது புலம்பினாள். அவரை தரக்குறைவாக எண்ணிவிட்ட கொடுமையை நினைத்து புலம்பினாள். கல்லையும் பெண்ணாக்கிய ராமா, என் கணவனின் உயிரை திருப்பிக் கொடு, இல்லையே என் உயிரையும் பறித்துவிடு என கதறினாள். சுலக்ஷனை உயிரை விட தயாரானாள். ஸ்ரீராமர் பக்தியை காக்க திருவுள்ளம் கொண்டார். ராமரின் அருளால் மண்டலிகன் உயிர் பெற்று எழுந்தான். எம்மை அர்ச்சாவதார உருவத்திலும் அந்தர்யாமியாகவும் வழிபட்ட நீங்கள் இருவரும் பூவுலகில் பலகாலம் வாழ்ந்து எம்மிடம் சரணாகதி அடைவீர் என்றார். இருவரும் கரம் உயர்த்தி தொழுதனர். ஸ்ரீ மண்டலிக ராஜன் ராம் ராஜ்யம் கண்டார். மக்கள் அவரை ராமராகவே பார்த்தார். ராமநாம மகிமையை பூமண்டலம் எங்கும் பரவச் செய்து நிலையான இன்பத்தை பெற்றனர் மண்டலிக ராஜனும் சுலக்ஷனையும். இத்துடன் ஸ்ரீ மகாபக்த மண்டலிக ராஜரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த பிலாபாயின் அற்புத வரலாற்றை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.